சட்டமன்ற தேர்தல் நெருங்கியதோடு தேவிகுளம் சட்டமன்ற தொகுதியில் மூன்று முன்னணிகளும் வேட்பாளர்கள் குறித்த ஆலோசனைகளை தீவிரப்படுத்தியுள்ளன. எஸ்சி பிரிவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தேவிகுளம் தொகுதியில் கடுமையான போட்டி நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கியதோடு தேவிகுளம் சட்டமன்ற தொகுதியில் முன்னணிகளும் வேட்பாளர்கள் குறித்த தீர்மானங்கள் எடுப்பதற்கான ஆலோசனைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். பல வருடங்களாக எஸ்சி பிரிவுக்கு ஒதுக்கப்பட்டதுதான் தேவிகுளம் சட்டமன்ற தொகுதி. முக்கியமான வாக்கு வங்கிகளாக உள்ளன. இதில் தமிழ் வாக்காளர்கள் உட்படும் தோட்டப்பகுதி தான் முக்கியத்துவம் வாய்ந்தது. தமிழ் பிரிவிலுள்ள இரண்டு முக்கிய சமுதாயங்களின் வாக்குகள் தான் கடந்த வருடங்களில் தேவிகுளம் சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளர்களின் வெற்றிக்கு காரணமாகியுள்ளது. அதனால் முன்னணிகளும் இந்த இரண்டு முக்கிய சமுதாயங்களைச் சேர்ந்தவர்களை தான் வேட்பாளர்களாக நிர்ணயித்துள்ளன. தேவிகுளம் சட்டமன்ற தொகுதியில் மொத்தமுள்ள பனிரெண்டு பஞ்சாயத்துகளில் ஆறில் எல்டிஎஃப்பும் ஆறில் யூடிஎஃப்பும் தற்போது ஆட்சியில் உள்ளன. அதனால் சட்டமன்ற தொகுதியிலும் கடுமையான போட்டி நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தேவிகுளத்தில் மீண்டும் போட்டியிட தயாராக உள்ளதாகவும் சீட்டு கொடுக்க வேண்டும் என்றும் முன்னாள் எம்எல்ஏவும் கேபிசிசி அரசியல் விவாதக்குழு உறுப்பினருமான ஏ கே மணி கட்சி தலைமையிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆறு முறை போட்டியிட்ட ஏ கே மணி மூன்று முறை இங்கு வெற்றி பெற்றுள்ளார். மூன்று முறை தோல்வியடைந்துள்ளார். இந்த முறையும் இவர் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளார். அதே நேரம் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று வேறொரு பிரிவும் முன்வந்துள்ளது. இளைஞர்களுக்கும் புதுமுகங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றும் இவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். இதில் ஒரு மாநில தலைவர் இளைஞர்களுக்கு பின்துணையுடன் முன்வந்துள்ளார். தோட்டப்பகுதியிலும் விவசாய பகுதியிலும் முக்கிய நபராக உள்ள ஒரு நபரை நிறுத்த வேண்டும் என்றும் இந்த நபர் கேட்டுக்கொண்டுள்ளார். முன்னாள் பிளாக் பஞ்சாயத்து உறுப்பினரான கே கிருஷ்ணமூர்த்தி, கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட டி குமார், எம் முத்துராஜ் போன்றவர்களும் வேட்பாளர் பட்டியலில் உள்ளனர். காங்கிரஸ் தலைமை இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் ராஜாராம், கிருஷ்ணமூர்த்தி, முத்துராஜ் போன்றவர்கள் போட்டியிட வாய்ப்புள்ளது. இடது முன்னணியிலும் சட்டமன்ற தேர்தலுக்கான பேச்சுவார்த்தைகளை கட்சி தலைமை ஆரம்பித்துள்ளது. தற்போது தேவிகுளம் எம்எல்ஏவாக உள்ள ஏ ராஜா இடது முன்னணியின் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளார். தேவிகுளம் மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினராக உள்ள ஆர் ஈஸ்வரனின் பேரும் ஆலோசனையில் உள்ளது. என்டிஏவின் வேட்பாளர் பட்டியலில் மூணாறில் பிஜேபி தலைவர் பி பி முருகன், முன்பே சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பெண் தலைவர் போன்றவர்களின் பெயர்களும் உள்ளன. News desk, MEDIANET.